வகுப்புவாரி பிரதிநிதித்துவம். பகற்கொள்ளைக்காரருக்கு ராத்திரி கொள்ளைக்காரர்களே சாட்சி. இம்மாதம் இருபதாம் தேதி தமிழ் சுயராஜ்யா பத்திரிகையில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை ஆட்சேபித்து எழுதுவதில் ஜனங்களை முகம்மதியர் என்றும் இந்திய கிறிஸ்தவர் என்றும் ஐரோப்பியர் என்றும் ஆங்கிலோ இந்தியர் என்றும் ஒவ்வொரு வகுப்புக்காரர்களால் அவ்வ வகுப்பிலுள்ளவர்களை தேர்ந்தெடுப்பதால் தங்கள் வகுப்பு காரியங்களை பார்க்கிறார்களே அல்லாமல் பொது காரியம் பார்ப்பதில்லை என்றும் இதனால் வகுப்பு துவேஷமும் வகுப்பு பிரிவினையும் ஏற்படுகின்றன என்றும் எழுதியிருக்கிறது. இதற்கு ஆதரவு கொடுப்பதற்கு ஒரு சாஸ்திரியாரின் உபதேசத்தை காட்டுகிறது. சுயராஜ்யா பத்திரிகையோ தேசிய பிராமணர் என்று சொல்லப்படும் பகற்கொள்ளைக்காரருடைய பத்திரிகை. திரு சாஸ்திரியார் அவர்களோ மிதவாத பிராமணர் என்று சொல்லப்படும் ராத்திரி கொள்ளை கட்சியைச் சேர்ந்த பிராமணர். இப்பகற் கொள்ளை கட்சிக்கு ராத்திரி கொள்ளை கட்சியார் சாட்சியைத்தான் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். போராக்குறைக்கு ஒரு பெரிய புரட்டு என்னவென்றால் ஒரு பிராமணரல்லாத மந்திரியான சேயமான் பாத்தோவும் இதை அங்கீகரித்திருக்கிறாராம். இந்த ஒரு விஷயம் பிராமண பத்திரிகைகளின் சூழ்ச்சி என்று குடியரசும் அதன் சக பத்திரிகைகளும் எழுதிவரும் ஒவ்வொரு எழுத்துக்களையும் கல்லின் மேல் எழுதச் செய்கிறது. மந்திரி பாத்தோ அவர்கள் சம நியாயம் கிடைப்பதற்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் இன்றியமையாதது என்றும் இக்கொள்கை புதிதானதல்ல என்றும் எல்லா சமூகத்தார்களும் சமூக அரசியல் பொறுப்புகளை சமமாய் ஏற்றுக்கொள்ளும் காலம் வரை வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் இருந்தே தீர வேண்டும் என்றும், ஆனால் இது நிரந்தரமாய் இருப்பது நன்மையல்ல கெடுதி என்றும் பேசியிருக்கிறார். அப்படியிருக்க சுயராஜ்யாவின் கூற்றை எந்த வார்த்தையால் மந்திரி அங்கீகரிக்கிறார் என்பதை பொதுமக்கள் கவனிக்க வேண்டும். சுயராஜ்யா பத்திரிகையின் மற்ற கூற்றுகளுக்கு மறுமுறை பதிலெழுதுகிறோம். குடியரசு துணைத் தலையங்கம், ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.